K J C நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி மகரம் வரைக்கும் சொல்லியாச்சு. இப்போ வந்துட்டு கும்பம் மீனம் இது ரெண்டுத்துக்கும் சொல்ல போகிறேன். அந்த மீதி ராசி பார்க்கணுன்னு என்ன உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கோம், அதில் போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போது கும்பராசிக்கு பலன். கும்பராசி அப்படின்னு எடுத்தோம்னாலே காலபுருஷனுக்கு பதினொன்றாவது வீடு. பதினொன்றாவது வீடு அப்படின்னு எடுத்தோம்னாலே என்ன சொல்லக்கூடியது? மூத்த சகோதரம், பண லாபத்தை சொல்கிறது, இந்த மாதிரி பதினொன்றாம் இடத்தை பற்றி சொல்லக்கூடியது. இது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னும்போது எப்படிப்பட்டது? ஸ்திரத்தன்மை கொண்டது. ஸ்திரத்தன்மையிலே வந்துட்டு காற்று ராசி. இது குடத்தின் விளக்கு போன்றது. குடத்தில் எப்படி ஒரு விளக்கு ஏற்றி வச்சோம்னாக்கா அந்த குடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுக்குமோ, அதை போல தான் இந்த கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய குணாதிசயம் படைச்சவங்க. ரொம்ப பேர் சொல்லக்கூடிய லக்னங்களில் பார்த்தோம்னா கும்பலக்னம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு தரம் வாய்ந்ததாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பலக்னத்துக்கு ஏழாம் இடம்ன்றது வந்து மனைவி ஸ்தானம், சூரியனுடைய வீடு சிம்மம். அவங்க பார்த்தோன்னா காதல் திருமணம் கூடுமான வரைக்கும் கும்பலக்னத்தில் பிறந்தவங்க காதல் திருமணத்தை செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்க கூட பாருங்க, ரொம்ப யோகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. பேர் புகழ் கௌரவத்தை உண்டு பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாம் இடம் தைரியம், வீரியம், விஜயம் இதெல்லாம் சொல்லக்கூடியது. லக்னத்துக்கு கும்பலக்னத்துக்கு அஞ்சாம் இடமா மாறுது. அதை போல் இந்த கும்பலக்னத்தினுடைய தன்மைகளை இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். நம்ம சொல்லணும்னா நம்ம விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு பொது பலனாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ கும்பலக்னத்துக்கு லக்னத்திலேயே வந்துட்டு அந்த ராகு சனி கூட்டாக வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கும்பலக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சிம்மத்தில் வந்துட்டு கேது வந்து உட்காந்துருக்காரு. குரு வந்துட்டு அஞ்சாம் இடத்துல மிதுனத்தில் இருந்திருக்காரு. இப்போ இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் இட பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஏழாம் இட பார்வையாக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லக்னத்தை ஒன்பதாம் இட பார்வையாக பார்க்குறாரு. லக்னத்திலே வந்து ராகு சனி ஏழில் வந்து கேது இருக்கிறது, இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான், ஒன்றும் தப்பு இல்லை. கும்பலக்னத்தில் பொறுத்த வரைக்கும் நல்லா அவங்களுக்கு தேவையானது என்னவோ எல்லாமே கைக்கூடி வரக்கூடியதாக இருக்கும். குரு பார்க்கறதுனால எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகக்கூடியது. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையெல்லாம் வென்று காட்டக்கூடிய ஒரு லக்னம். ரொம்ப மௌனமாக அமைதியாக இருந்து செயல்பட்டு வெற்றியை நோக்கி செயல்படக்கூடியவங்க கும்பலக்னத்தில் பிறந்தவங்க. அதுபோல தான் இப்போது இந்த ராகு கேது சனி இதெல்லாம் கூட்டு கிரகம் இருந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணாலும் கூட இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. இளைய சகோதரர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த, ஏன்னா மூணாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால. அதே மாதிரி குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம் அப்படின்னு எடுத்தோம்னாங்க குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது, அது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையானது அத்தனையும் நல்லா பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. லக்னாதிபதி அப்படின்னும் போது கும்ப லக்னத்துக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அவங்களுக்கு சிறப்பான பலன். இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன் தான். அவங்களுக்கு தேவையானது அனைத்தும் கைக்கூடி வரும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும், வருவாய் பெருக்கம் ஏற்படும், பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வாங்க. இப்படி சோ பலனாக தான் எல்லாமே இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணமும் கைக்கூடி வரும். பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இது பொதுவான பலனாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அதே மாதிரி நாலாம் இடம் அப்படின்னு எடுத்தோம்னா நாலாம் இடத்தை வந்துட்டு வேற எந்த அசுப கிரகமும் பார்க்கல, இவங்களுக்கு தொழில் நல்லபடியாக அமையும், தொழிலில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா கும்பலகணத்துக்கு ஐந்தாம் இடம் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லா காரியமும் சுபலனாக எல்லாமே கைக்கூடி வரும். அவங்களுடைய குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்கிறதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் அருமையாக இருக்கும். ஆறாம் இடம் நீர் ராசி கடகம், கடன் வியா வழக்கு வியாஜ்யம் இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடியது தான். எட்டாம் இடம் அப்படின்னு போது நோய்வாய்ப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இப்போ வந்து விடுதலை ஆகக்கூடியது, அது நல்லா இருக்குது. எதிர்ப்புகள்லாம் இருக்காது, அவங்களுக்கு தேவையானது அனைத்தும் கைகூடி வரும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் இவங்களுக்கு அப்பா பிதுர்ஸ்தானம் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்துட்டு குரு பார்க்கறதுனால நற்பலனாக தான் இருக்குது. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் அதுக்கு முன்னாடிலாம் இருந்திருப்பாங்க, தலைப்பகுதி பாதிப்புகள் இருந்திருக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுடைய அப்பாவுக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இப்போ விடுதலை ஆகக்கூடியது அமையுது, அது நல்லா இருக்குது. அதே மாதிரி விருச்சிகத்துக்கு அதாவது பத்தாவது இடம் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில் மேன்மை வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லும்போது லாபஸ்தானம், லாபங்கள் வந்து நியாயமான ஒரு லாபமாக இருக்கும், இவங்களுக்கு அநியாயமாக வராது. அதாவது பத்து ரூபா பொருள் அப்படின்னா அவங்களுக்கு தேவையானது வந்துட்டு ரெண்டு ரூபா லாபம் இருந்தால் போகிறோம் அப்படின்றாங்கன்னா அந்த ரெண்டு ரூபா லாபம் சரியாக நியாயமானதாக இருக்கும். அந்த லாபங்கள் சரியாக கிடைக்கும். அபரிமிதமான லாபங்கள் இருக்காது. நேர் வழியான லாபங்கள் நல்லா இருக்கும், மறைமுகமான லாபங்கள் வராது. அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் விரயத்தையும் சொல்லக்கூடியது. பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டு எந்த கிரகமும் பார்க்கல, அதனால் அவங்களுக்கு சுகபோகங்கள் எல்லாமே கைகூடி வரதா இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. கும்பராசிக்கு இந்த ஒன்றரை ஆண்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அந்த லக்னத்திலேயே சனி ராகு வந்து உட்காந்துருக்கிறதுனால இது ரெண்டுமே வந்துட்டு சனி வந்து நீர் கிரகம் சனின்றது, ராகுன்றது வந்து காற்று கிரகம். அதனால் வந்து இவங்களுக்கு ஒரு சில நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீர் நீர் சம்மந்தப்பட்ட நோய், காற்றுல பரவக்கூடியது, அந்த மாதிரி அதெல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா பூராட நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு வள்ளியம்மை, பச்சைவாழி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது. வள்ளியம்மை அப்படின்னா பச்சைவாழி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த பச்சைவாழி அம்மன் அதாவது ஏழு முனிகள் கத்தி இதெல்லாம் வச்சுக்கிட்டு பெரிய பெரிய முனியெல்லாம் லைனாக ஒரு ஏழு முனி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏழு முனி உள்ள ஆலயத்தில் தான் அந்த பச்சைவாழி அம்மன் அப்படின்றது இருக்கும். வெண்பொங்கல் செஞ்சு எடுத்துன்னு போங்க. வெள்ளை சாமந்தி, அந்த சாமந்தி மாலை கட்டி எடுத்துன்னு போங்க. ஒரு வெத்தலை பாக்கு பழம் தேங்காயெல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் சொல்லி அந்த பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு அவங்க அங்கே போயிட்டு செய்ய வேண்டிய பரிகாரம், அங்கே போயிட்டு அந்த அம்மான்ட்ட ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வேண்டுதல் பண்ணிக்கின்னு வாங்க. உங்களுக்கு நன்மையாகவே அமையும், எந்த விதமான பாதிப்பும் வராது. கும்பராசிக்கு அருமையான நல்ல நேரம். நன்றி, வணக்கம்.